பள்ளிக் கல்விக்கான தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று வெளியிட்டார். அதில் பெரும்பாலான தரப்பின் ஆதரவையும் எதிர்ப்பையும் பெற்றுள்ள முக்கிய அம்சங்கள் குறித்து நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன். பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து செய்த விவகாரம் தவறான முடிவாக பார்க்கப்படுகிறதா? மாநில கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ள கவனத்துக்குரிய அம்சங்கள் என்னென்ன?
வணக்கம். மத்திய அரசின் சார்பில் தற்பொழுது தேசிய கல்விக் கொள்கையானது அறிமுகப்படுத்தப்பட்டு பல்வேறு மாநிலங்களும் அதை பின்பற்றி வரக்கூடிய சூழலில் மாநில அரசு தற்பொழுது வரை அந்த தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றவில்லை. குறிப்பாக தமிழக அரசு மாநில கல்விக் கொள்கை என்று பிரத்யேகமாக வெளியிடப்படும் என ஏற்கனவே அறிவித்திருந்தது. தேர்தல் வாக்குறுதியிலுமே இதை வந்து அவர்கள் சொல்லியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கை பார்த்தோமேனால் கல்வி பொதுப்பட்டியலில் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துகிறது. ஆனால் மாநில கல்விக் கொள்கை என்பது கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களும் இதை பின்பற்றி வரக்கூடிய சூழலில் தற்பொழுது வரை தமிழகம் இதை ஏற்க மறுத்து வருகிறது. இதனால் ப தனியார் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய அந்த நிதியினை தற்பொழுது வரை வழங்காமல் தொடர்ந்து நீட்டிப்பு செய்து வரக்கூடிய சூழலில் நேற்று மாநில கல்விக் கொள்கையானது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் பார்த்தோமேனால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மாநில கல்விக் கொள்கைக்கு பல்வேறு தரப்பினர் ஆதரவும் எதிர்ப்பும் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இந்த ஆண்டு முதலே வந்து பார்த்தோமேனால் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வானது ரத்து செய்யப்படும் என்று தற்பொழுது அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. இதன் மூலம் மாணவர்களுடைய அந்த பணிச்சுமை குறையும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பத்தாம் வகுப்பு, பனி பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு என்று தொடர்ந்து மூன்று வருடங்களுமே பொதுத் தேர்வு எழுதுவதனால் மாணவர்கள் வந்து பார்த்தோமேனால் மனதளவில் பாதிக்கின்றனர். அவர்களுக்கு தொடர்ந்து மனச்சோர்வு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்ற காரணத்தை முன்வைத்து தற்பொழுது பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி என்ற ஒரு முறையினை தற்பொழுது வந்து மாநில கல்விக் கொள்கை பரிந்துரைக்கிறது. ஆனாலுமே கூட தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்தவரை மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு உள்ளிட்ட அந்த வகுப்புகளில் பார்த்தோமேனால் கட்டாய தேர்ச்சி என்ற முறையை ரத்து செய்து அது பொதுத் தேர்வு முறையில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒருவேளை மூன்றாம் வகுப்பில் ஒரு மாணவர் தோல்வியடைந்தால் அவர் அந்த பாடத்தினை மீண்டும் எழுதினால் மட்டுமே நான்காம் வகுப்பு செல்ல முடியும். இதேதான் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கும் பொருந்தும் என்றும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பார்த்தோமேனால் பாஜக கடுமையான ஒரு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. மாணவர்களுடைய கற்றல் திறன் மற்றும் அவர்களுடைய நுண்ணுணர்வு திறன் வந்து இதனால் பாதிக்கப்படுகிறது. சரியாக வார்த்தைகளை எழுத்து கூட்டி கூட படிக்க முடியாத நிலையில்தான் தற்பொழுது மாணவர்கள் இருக்கிறார்கள். இதனால் எட்டாம் வகுப்பு வரை தேர்ச்சி என்ற அந்த முறையை ரத்து செய்து தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்று தற்பொழுது பாஜக சார்பில் நம் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். அதே போன்று முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் இதே கருத்தினை தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அவசர கதியில் மாநில கல்விக் கொள்கை என்று கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போன்று தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றி தான் மாநில கல்விக் கொள்கை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து ஒரு சில அந்த கருத்துக்களையும் அதே போன்று அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த செயல் திட்டங்களையுமே மாற்றி தான் தற்பொழுது மாநில கல்விக் கொள்கை வடிவமைக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலையில் மாநில கல்விக் கொள்கையில் பார்த்தோமேனால் மூன்று முக்கியமான அம்சங்கள் இடம்பெற்றிருக்கிறது. பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு ரத்து, அதே போன்று எட்டாம் வகுப்பு வரை வந்து பார்த்தோமேனால் கட்டாய தேர்ச்சி முறை உள்ளிட்ட பல்வேறு புதிய அம்சங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மாநில கல்விக் கொள்கையிடம் படி பார்த்தோமேனால் எட்டாம் வகுப்பு வரை தேர்ச்சி பெறுவதனால் பார்த்தோமேனால் மாணவர்கள் இடைநிற்றலை தடுக்கலாம், அவர்கள் தொடர்ந்து அந்த கல்வியானது அவர்களுக்கு பாதிக்கப்படாது என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்தவரை அவர்கள் தேசிய அளவிலான தேர்வுகளை எதிர்கொள்வதற்கோ த வந்து தயாராக இல்லை. அதே போன்று நேர்முக தேர்வு உள்ளிட்டவர்களை அவர்கள் அட்டன் செய்யும் பொழுது பார்த்தோமேனால் திணறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதனால் எட்டாம் வகுப்பு வரை அந்த தேர்ச்சி என்ற முறையை ரத்து செய்து மூன்று ஐந்து எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடத்த வேண்டும் என்றும் தேசிய கல்விக் கொள்கை பரிந்துரைக்கக்கூடிய நிலையில் மாநில கல்விக் கொள்கையில் பார்த்தோமேனால் எட்டாம் வகுப்பு வரை தேர்ச்சி என்ற ஒரு முறை அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த கல்விக் கொள்கை ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் அவர்கள் தலைமையில் வடிவமைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது வரை தேர்தலை முன்வைத்துதான் தற்பொழுது மாநில கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டிருப்பதாக தற்பொழுது பாஜக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று இவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன என்று சொன்னால், மாநில கல்விக் கொள்கையின்படி பார்த்தோமேனால் கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு மாநிலங்களும் அந்தந்த மாநிலத்திற்கு ஏற்ப ஏற்றாற்போல் கல்வியை வடிவமைக்க முடியும். ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய மாணவர்களின் கற்றல் திறன் என்பது வேறுபடும். குறிப்பாக தமிழகத்தில் வேறு மாதிரி இருக்கும், வடகிழக்கு மா மாநிலங்களில் வேறு மாதிரி இருக்கும். இதனால் பாடத்திட்டங்களை மாற்றியமைப்பதற்கு எளிதாக இருக்கும் என்ற ஒரு முன் கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த கல்விக் கொள்கைக்கு ஒரு சில தரப்பினர் ஆதரவும் தெரிவித்திருக்கிறார்கள், எதிர்ப்பும் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது.
தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை குறித்து அதிருப்தி எழுந்துள்ளதா? பாஜக தரப்பில் உள்ள விமர்சனங்கள் என்னென்ன சிவராமன்?
குறிப்பாக இந்த மாநில கல்விக் கொள்கை வந்து பார்த்தோம்னால் வந்து தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றி தான் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு அம்சங்களும் பார்த்தோம்னால் தேசிய கல்விக் கொள்கையில் ஏற்கனவே செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்களை தான் வந்து அவசர கதியில் செயல்படுத்தி இருப்பதாக தற்பொழுது பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் குற்றம் சாட்டு வைத்திருக்கிறார். அதே போன்று முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் பார்த்தோமேனால் நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். திமுக தேர்தலை மையமாக வைத்துதான் மாநில கல்விக் கொள்கை என்ற பெயரில் நாடகமாடுகிறது. இதனை உடனடியாக கைவிட்டு தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால்தான் சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்கப்படக்கூடிய அந்த நிதியானது வழங்கப்படும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை மாணவர்களுக்கான அந்த நிதி விடுவிக்கப்படாததனால் தற்பொழுது தனியார் பள்ளியை சேர்ந்த அறுபத்தி ஐந்து லட்சம் மாணவர்களும் அதே போன்று ஆறாயிரம் ஆசிரியர்களும் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பாஜகவை சேர்ந்தவர்கள் கடுமையான ஒரு எதிர்ப்பை தற்பொழுது மாநில கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டிருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பதும் பார்க்க வேண்டியிருக்கிறது.